Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டு. பல நண்பர்கள் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க, நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, என்ன பிரச்சனை? இந்த பிரச்சனைக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வெப்சைட் ப்ராப்ளம் தாங்க. எல்லாருக்குமே வந்து இந்த பிரச்சனை வருது, யாராலையுமே வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியல. நீங்க இந்த வெப்சைட்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதாவது appost.in GDS online register here, இந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஆனா நீங்க இதை கிளிக் பண்ணீங்கன்னா அதே பேஜ் தான் திரும்ப திரும்ப ஓப்பன் ஆகுது. இதனால என்னவாகுது அப்படின்னா, ரெஜிஸ்டர் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க பல பேர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதே போல நாளும் வந்து இன்னும் 5 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. நிறைய பேர் கஸ்டமர் கேருக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க, காலே எடுக்கிறது இல்ல, கால் எடுத்தாலும் வந்து ஆன்சர் பண்றது இல்ல அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல மீடியாவிலையும் இந்த பிரச்சனையை கொண்டு போயிருக்காங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இதை கவனிப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னும் ஒரு நாள் வந்து பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்ன காரணம்னா, சைட்லயும் வந்து ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்றவங்க டைரக்டா வந்து மேலோ ஃபீமேல் கேண்டிடேட்டோ எல்லாருமே வந்து ஒரே லிங்கை கிளிக் பண்ணி தான் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ வந்து புதுசா அந்த 2 லிங்க் வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அதாவது கேண்டிடேட் யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணலையோ, அதாவது ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அப்ளை பண்ணாதவங்க, female candidate, SC, ST, PH candidate இந்த ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அதர் OBC மேல் கேண்டிடேட் இந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பாக்குறப்ப வெப்சைட் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது. கூடிய சீக்கிரம் இந்த ரெஜிஸ்டர் இயர் பிரச்சனையும் சரியாயிடும்னு பார்க்கலாம். நீங்க செக் பண்றப்ப இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மற்ற நண்பர்களுக்கும் வந்து உபயோகமா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றது சரிதானே? இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. மேலும் அப்டேட்டுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.